Hello GV squads, welcome back to our channel. இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சஷ்வின்காக புதுசாக Tricycle வாங்கியிருக்கோம். அதோட Unboxing ப்ளஸ் வந்து சஷ்வினோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சார் கிட்ட வந்து ஏற்கனவே வந்து Tricycle இல்லை, காலில் தள்ளிட்டு போகிற மாதிரி தான் ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு Tricycle இது. அதனால் சார் எப்படி இம்ப்ரெஷன் கொடுக்குறாரு, அவர் எப்படி எக்ஸைட் ஆகுறாருன்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து யாராவது வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேண்டில் பாரு. பப்பு உட்கார சீட்டு, பப்புவோட சீட்டு. ஏய் ஓ சைக்கிளு, ஓ சைக்கிளு,
அம்மா இது ஓரமாக எடுத்து வச்சுக்கடா.
ஆமா, எடுத்துக்கிறேன்.
சைக்கிளு.
ஏ அப்பு, எங்க போற?
வந்துருச்சு வந்துருச்சு. ஓ, எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு. டயரு வச்சுக்கோ, எடுத்தாச்சு.
அப்பாக்கு அசம்பிள் பண்ணி தர சொல்லு. எப்படி கோக்கறது பண்றேன் சஷினு?
சரி சரி, அப்பா பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் இரு.
கணி, முன்னாடி பேஸ்கெட்ஸ் இருக்கு.
அதெல்லாம் போட்டுக்கலாம் பாப்பா.
இது அப்படிதான் காட்டியிருக்கீங்க.
இங்கே வருது பேஸ்கெட்டு.
ம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல கணி.
அப்பு மூஞ்சில ஹாப்பினஸ் பாருங்களேன். யார் அது? தாத்தாவும் அப்பாவும் ரெடி பண்ணிட்டு இரு.
ரெடியா?
ரெடி ஆகுற வரைக்கும் இருக்கட்டும்.
அடுத்து என்ன?
அங்க போட்டோ இருக்கு பாருங்க உங்ககிட்ட தான்.
ஓகே, ரெண்டு இருக்கு. பின்னாடி ரெண்டு இருக்கு. சீட்டு போடணும். ஸ்வீட்டுங்க.
அங்க அப்பா கிட்ட.
நட்டு இல்லையே. உனக்கு தான் ரெடி பண்றேன், இருடா தங்கம். ஏன் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நீ எங்க வேணா ஓட்டு. அந்த கீழே வளையம் சொன்னீங்கல்லப்பா. இரு இரு, அப்பா தோ முச்சு ரெண்டு முச்சு.
அம்மா குங்குமம்மா.
நாலு.
அம்மா இங்க.
ஏய் Buttu, நோ Buttu.
ம்.
மாமா விடு போதும்.
வாங்க வாங்க. ம். போதும் போதும், அங்கே வச்சிடலாம்.
சரி
சீக்கிரமா படைச்சு கொடுங்க, நான் விளையாட போகணும்.
வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே உட்காந்துங்க, இங்கே வாங்க.
சஷு அங்க பாரு. சஷு தாத்தாட்ட போய்க்க, தாத்தாட்ட போய்க்கடி.
சரி போ, முன்னாடி போ. இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க. நீங்க
முருகா முருகா எப்படி?
அப்பா புடிச்சிக்கிறேன் புடிச்சிக்கிறேன், நில்லு நீ. Thank you thank you தாத்தா, thank you தாத்தா. வாங்கிங்க வாங்கிங்க. சரி ஓட்டணும்ல அப்புறம். ஏய் அவ்வளோதான், ஓகேவா? நான் ரெடி பண்ணிட்டேன். ஏய் அதெல்லாம் ஏன் எடுக்காத சஷினு,
ஊந்து கும்பிடு, ஊந்து கும்பிடு, உழுந்து கும்பிடு. ஆ முருகாக்கு ஊந்து கும்பிடு,
நீ கும்பிடு, இங்கே தான் இருக்கு வண்டி.
உழுந்து கும்பிடு.
ஆ வண்டியை ஆ நீ கும்பிடு, நீ கும்பிடு.
ஆ ஆ வண்டியை விடு.
ஆ
ஆ வண்டியை வச்சு
சரி வண்டி இங்கே தான் இருக்கு, நீ கும்பிடு.
சரி, நீ கும்பிட்டுக்க, சாமி கும்பிட்டுக்க.
Buttu சாமி கும்பிடுறீ, முருகா கும்பிடுங்க.
உழுந்து கும்பிடு. முருகா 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 உழுந்து கும்பிடு.
ம் சரி.
சரி போ, வண்டி உள்ளதான் இருக்கு, போ.
ம் சரி, நீ உக்காந்துக்க, உட்காந்துக்க.
ஆ உழுந்து உழுந்து கும்பிடு,
ஆ உட்காந்து சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு. முருகா.
ம் கும்பிட்டு கும்பிட்டுக்க.
ஆ
சஷு மாமா ஃபேன் ஆஃப் பண்ண. Buttu இங்கே. வாங்க வாங்க வாங்க. லட்டு இங்க பாருங்க. சஷ்வின் ஐ குட்டுமா. ஐ Buttu இங்க. ஐ Buttu சைக்கிள் ஓட்டுறாங்களா? லட்டுமா ஹேண்ட் பேர்ல கை வைக்கணும்.
Buttu.
புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ.
நான்
பஸ் அம்மா விநாயகர் இறங்கியிருப்பாங்க.
தீச்சுக்குட்டி சஷ்வின்.
பங்குனி உத்திரம் அன்னைக்கு வாங்கணும்னு இருந்துக்குது.
ம்.